வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நியாயமான நம்பிக்கையான பிரார்த்தனைகள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். உறங்குவதை பற்றி ஸ்ரீ அன்னையின் உரை, உறங்கப் போகும் முன் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓய்வு பெற நேரம் உறங்குவது தான். உறங்கும் நேரம் நிம்மதியான உறக்கம் தேவை. மனம் சஞ்சலம் இல்லாமல் உறங்குவது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையானது. ஆனால் நம்ம படுக்கும்போது தான் எல்லா வித நினைவுகளும் முன்னே வந்து நிற்கும். கடந்த காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்று. அப்போது நமக்கு தூக்கம் வருங்களா? நம்ம தூக்கம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பலவித குழப்பங்கள், மன அமைதியும் போயிடும். தூங்காமல், தூக்கம் இல்லாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதற்கு அந்த மாதிரி செய்யாமல் அதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நீங்கள் உறங்கும்போது தெளிவாக இருங்க. மனசில் இடம் காலியாக வச்சுருக்கணும், அமைதியாக இருக்கணும். பலவித சிந்தனைகளை விரட்டி அடிக்க வேண்டும். ஒரு பெரிய சாந்தியின், பெரிய அமைதியின் சக்தியை, முடிந்தால் மௌனத்தின் சக்தியை பிரயோகி. மௌனமாக அமைதியாக இருக்கணும். அந்த சக்தியை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த கருத்தோட்டத்தையும் பின்பற்றாதே. மூளையை கொண்டு எந்த முயற்சியும் செய்யாதே. ஒன்றுமே செய்யாதே. மூளையிலும் எல்லா இயக்கங்களையும் தளர்த்து, ஆனால் முடிந்த அளவு பெரிய மௌனத்திலும் அமைதியிலும் தளர்த்து, இவற்றையெல்லாம் செய்துவிட்ட பின் அவற்றோடு உன்னுடைய சுபாவத்திற்கு ஏற்றபடி ஒரு பிரார்த்தனை அல்லது ஆர்வத்தை சேர்த்துக்கொள். உன்னிடம் உணர்வும் சாந்தியும் இருக்க வேண்டும் என்று உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம் முழுவதிலும் விரோத சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று அமைதியான ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும். அதாவது அதான் இந்த கண்ட நினைவுகள் வரும் நமக்கு, அதையெல்லாம் ஒதுக்கி தள்ள வேண்டும். அந்த நினைவுகளிலிருந்து விடுபட வேண்டும். அப்படின்னா நம்ம இந்த முறையை கையாள வேண்டும். ஸ்ரீ அன்னையிடம் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அம்மா, நான் இன்னைக்கு இரவு தூங்க போகிறேன், எனக்கு எந்தவித நினைவுகளும் வரக்கூடாது, எந்தவித பிரச்சனையும் என் முன் நிற்கக்கூடாது, நிம்மதியாக அமைதியாக நான் தூங்கணும், என் மூளை செயல்பாடு எதையுமே என் மூளை செயல்பாடும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்கள் தூங்கும் பொழுது நீங்கள் வந்து எங்களை கண்காணிக்க வேண்டும், எங்கள் உறக்கத்தை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னையிடம் தினமுக்கும் பிரார்த்தனை வச்சு பாருங்கள். நான் கொஞ்ச நாளில் நாளடைவில் நாளடைவில் நீங்கள் அமைதியாக உறங்குவதை உங்களால் உணர முடியும். அமைதியான உறக்கம், நிம்மதியான தூக்கம், மறுநாள் புத்துணர்வோடு நம்மளால் எழுந்திருக்க முடியும். அதனால தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, எப்பொழுதும் உறங்கும் பொழுது எந்த சிந்தனையும் இல்லாமல் உறங்குவது சிறப்பு. முடிந்த வரைக்கும் மனதை மிக தெளிவாக அமைதியாக சாந்தியை ஏற்படுத்த சக்தியை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இறைவனிடம் இந்த சமர்ப்பணத்தை நீங்கள் தினமும் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் உங்கள் மனம் அமைதி பெறும், சாந்தி பெறும் என்று உறங்க போகும் முன் இந்த பிரார்த்தனையை செய்து உறங்குங்கள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அற்புதமான வரிகள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது வீடியோ பதிவில் வந்து ஸ்ரீ அன்னையின் உரையில் நோயை தடுத்து நிறுத்துதல் பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பார்ப்போம். தவறாமல் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.